அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ආයුබෝවන්, வணக்கம், குட் மார்னிங். முக்கியமான ஒரு காணொளியோடு இன்றைக்கு வந்திருக்கேன். அது என்ன காணொளிண்டா உங்களுக்கு தெரியும். மிஸ்ஸஸ் வேர்ல்டு, மிஸ்ஸஸ் வேர்ல்டு நடந்துச்சு தானே, அமெரிக்காவில் நடந்துச்சு. அந்த மிஸ்ஸஸ் வேர்ல்டில் 60க்கும் மேற்பட்ட அவர்கள் கலந்து கொண்டார்கள். அமெரிக்காவில் 41வது உலக அழகிராணி போட்டி நடைபெற்றது. அதில் முதலாவது இடத்தை சுவீகரித்து கொண்டவர் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு மிஸ்ஸஸ் வேர்ல்டு. இரண்டாவது இடத்தை பெற்றுக்கொண்டவர் யார் அந்த உலகராணி போட்டியை நடாத்தினார்களோ, எந்த நாட்டில் நடாத்தப்பட்டதோ அந்த நாட்டைச் சேர்ந்த, அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு பெண்மணி. சரிதானே? மூணாவது இடத்தை பெற்றுக்கொண்டவர் எங்களுடைய தாய் நாட்டைச் சேர்ந்த, ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, பெயர் தாங்கி முஸ்லீம் தான் அந்த சபீனா யூசுப். உண்மையிலே இதை வைத்து எங்களுக்கு சந்தோஷப்பட முடியுமா? நாங்கள் முஸ்லீம் என்ற போர்வையில் யோசிப்போம். முஸ்லீம் என்ற போர்வையில் யோசித்தால், சிந்தித்தால் சந்தோஷப்பட முடியாது. இதுவெல்லாம் இஸ்லாம் அனுமதிக்காத ஒரு விடயம் என்று தான் சொல்ல வேண்டும். இஸ்லாம் ஒரு பெண்ணுக்குரிய ஆடையை அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. உலக ராணி போட்டியில் எவ்வாறான ஆடையில் அவர்கள் தோற்றமளிப்பார்கள், எப்படி தோற்றமளிப்பார்கள்? ஃபுல்லாக பாய் உடுத்து, முகத்தை மூடி, தலையை மூடி எப்படியா தோற்றமளிப்பாங்க? இல்லை, எல்லோருக்கும் தெரியும், அப்படித்தானே? உடுத்தும் உடுக்காமையும் தான் அந்த அழகு ராணி போட்டியில் தோற்றமளிப்பார்கள். இந்த சபீனா யூசுப் மூன்றாவது வாரத்துக்கு காரணம் நிர்வாண காட்சி தான். போட்டி முழுவதும் அவருடைய கவர்ச்சியும் தோற்றமும் பார்வையாளர்களையும் நடுவர்களையும் கவர வைத்தது. இது நான் சொல்லவில்லை, கூகுளில் சர்ச் பண்ணுற டைமில் வந்தது.
அப்படித்தானே? முகம் மூடி, தலையை மூடி, ஃபுல்லாக கருப்பு அபாய் போட்டு வந்தால் அவங்க தெரிவு செய்யப்படுவாங்களா? இல்லை. உலக ராணி போட்டியில் முதலாவது, ரெண்டாவது, மூணாவது இப்படியான ஒரு டாப் பிளேஸுக்கு வரதா இருந்தால் அரை குறை உடுத்தும் உடுக்காமே தான் வரணும். அப்போ தான் அவங்க உலக அழகு ராணியாக தெரிவு செய்யப்படுவார்கள். இந்த சபீனா யூசுஃபை எடுத்துக்கொண்டால், சபீனா யூசுஃபுடைய தாய் ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவங்க, தந்தை ஒரு ஒயிட் யூரோப்பியன், கணவன் ஒரு பேர் தாங்கி முஸ்லீம், கணவன் ஒரு பேர் தாங்கி முஸ்லீம். அதனால தான் கணவன் இப்படியான ஒரு விடயத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார். உண்மையிலே இதனை பொறுத்தவரையில் முஸ்லீம்களால் சந்தோஷப்பட முடியாது, முஸ்லீம்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, முஸ்லீம்களால் யாரும் இதை விமர்சையாக கொண்டாட, முஸ்லீம்கள் யாரும் விமர்சையாக கொண்டாட மாட்டார்கள். ஏன்? இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு செயற்பாடு தான் இந்த செயற்பாடு. மிஸ்ஸஸ் வேர்ல்ட் நீங்க தேர்ட் பிளேஸ் அடைஞ்சிருக்கிறீங்க. இறைவனிடத்தில் ஏதாவது உங்களுக்கு கிடைக்குமான்னு பார்த்தா என்ன கிடைக்கும்? ஏதோ உண்மையிலே பாவம், உண்மையிலே பாவம். என்ன கிடைக்கும்? பாவம்தான் கிடைக்கும், நரகம்தான் கிடைக்கும். நிர்வாணி, நிர்வாண ஆடை, நிர்வாண ஆடையை பற்றி இஸ்லாம் சொல்லியிருக்கின்றது. நிர்வாண ஆடையோடு தான் நீங்கள் இந்த மிஸ்ஸஸ் வேர்ல்டில் மூன்றாவது தேர்ட் பிளேஸுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றீர்கள். எத்தனையோ ஆக்ட்ரஸ்மார், பட நடிகைகள், எத்தனையோ சினிமாவோடு பின்னி பிணைக்கப்பட்ட பெண்கள், எத்தனையோ யூரோப் கண்ட்ரியில் எத்தனையோ அதாவது பாவத்திலே மூழ்கியிருந்த அரை குறையா ஆடையோடு இருந்த எத்தனையோ பெண்கள் இன்றைக்கு சாரி சாரியாக இஸ்லாத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? பெண்களுடைய ஆடை, பெண்களுக்குரிய ஆடை இஸ்லாம் தான் ஒழுங்கான ஆடையை சொல்லி தந்திருக்கின்றது, சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. பாதுகாப்பான ஆடை, பெண்களுக்கான பாதுகாப்பான ஆடையை இஸ்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. எத்தனையோ நடிகைமார் சாரி சாரியாக இஸ்லாத்துக்கு வந்திருக்கின்றார்கள். பாருங்கள், இந்தியாவிலே எத்தனையோ தமிழ் நடிகைகள், மோனிகா இஸ்லாத்துக்கு வந்திருக்கின்றார். அதே போன்று எத்தனையோ பேர் வந்திருக்கின்றார்கள், வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நீங்கள் இந்த மிஸ்ஸஸ் வேர்ல்டில் மூன்றாவது இடத்தை அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கலாம், உங்களுக்கு கொஞ்சம் காசு பணம் கிடைக்கலாம், ஒரு பேர் ஒன்று வந்துட்டு இப்போ நாங்கள் உலகத்தில் எங்களோட பேர் அடிபடுது, எல்லாத்துலேயும் எங்களோட பேர் இருக்குது, எங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு பிளேஸ் இருக்குது, நல்ல ஒரு தொகை பணம் கிடைச்சிருக்கும், அதனால் அதை வச்சு நீங்கள் சந்தோஷப்படலாம் சபீனா யூசுப். ஆனால் எனது பார்வையில் நீங்கள் தோல்வியை அடைந்து விட்டீர்கள் இறைவனிடத்தில். நீங்கள் உண்மைக்குண்மையான இஸ்லாத்தை விரும்பக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தால், உங்களுடைய கணவன் உண்மையான ஒரு முஸ்லீமாக இருந்தால், இப்படியான செயலுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் அல்ல, ட்ரில்லியன் கணக்கில் பணம் கிடைத்தாலும், ட்ரில்லியன் கணக்கில் சொத்து செல்வம் கிடைத்தாலும், அதே போல் உங்களுக்கு பெயர்கள் நல்ல நல்ல பெயர்கள் வந்தாலும் வருவதாக இருந்தாலும், நீங்களோ உங்களுடைய கணவனோ இந்த மாதிரி ஒரு செயலுக்கு இறங்கி இருக்க மாட்டீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் இஸ்லாத்தை ஆழமாக புரியவில்லை, உங்களுக்கு இஸ்லாம் தெரியாது. உங்களுடைய தாய் ஒரு மாற்று மதத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, உங்களுடைய தந்தை ஒரு ஒயிட் யூரோப்பியன், உங்களுடைய கணவன் மாத்திரம்தான் ஒரு பெயர் தாங்கி முஸ்லீம். அதனால தான் உங்களுக்கு இஸ்லாம் தெரியாததன் காரணமாகத்தான் நீங்கள் இந்த என்ன மிஸ்ஸஸ் வேர்ல்ட் உலக அழகு ராணி போட்டியில் அரைக்குறை ஆடையோடு காட்சியளித்திருக்கின்றீர்கள். உண்மையிலாத ஒரு முஸ்லீம் சமூகத்தை கேவலப்படுத்தக்கூடியது, முஸ்லீம் சமூகத்தை தலை குனிய வைத்திருக்கின்றது. முஸ்லீம் சமூகம் வெட்கி தலை குனிய வேண்டும். ஏன்? உங்களுடைய பேர் ஒரு முஸ்லீம் பேர், நீங்கள் ஒரு வேறு பெயரை வைத்துக்கொண்டு மிஸ்ஸஸ் வேர்ல்டில் தேர்ட் பிளேஸில், செகண்ட் பிளேஸில், ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தாலும் சந்தோஷப்படலாம். ஆனால் ஒரு இஸ்லாமிய பெண்மணி என்ற பெயர் தாங்கி பெயரை வைத்துக்கொண்டு இதில் தேர்ட் பிளேஸ் வந்தது எங்களுக்கு சந்தோஷம் அல்ல. உண்மையிலே நாங்கள் வெட்கி தலை குனிகின்றோம். இதற்கு பிறகாவது சபீனா யூசுப் என்ன செய்ய வேண்டும்? இப்படியான செயற்பாடுகளில் இறங்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அதே போல இன்று முழு உலகமும் பெண்களை ஒரு காட்சி பொருளாக ஆக்கியிருக்கின்றது. முழு உலகமும் காட்சி பொருளாக ஆக்கியிருக்கின்றது. பார்க்கின்றோம், எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை எடுத்துக்கொண்டாலும் அரைக்குறை ஆடையோடு பெண்கள் காட்சியளிக்கின்றார்கள். அப்போதுதான் அந்த ப்ராடக்ட் சேல் ஆகும். இன்றைக்கு அவ்வாறு தான் உலகம். பெண்களே ஒரு காட்சி பொருள். பெண்கள் எந்த பொருளையும் இல்லைன்னா, பெண்கள் போட்டோ எந்த பொருளையும் இல்லைன்னா அந்த பொருள் அந்த அளவுக்கு மூவ் ஆகாது, சேல் ஆகாது, பிஸ்னஸ் ஆகாது.
அதனால் சபீனா யூசுப், நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த அழகுராணி போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். தெரியாமல் செய்தால் இறைவன் உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பதற்கு போதுமானவன். ஆனால் தெரிந்து செய்தால் அல்லாஹு ஆலம். இதன் பிறகாவது நீங்கள் திருந்தி வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொளியுடைய நோக்கம். எனவே இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய இந்த அற்பமான ஒரு பெயர், மூணாவது உலக அழகுராணி போட்டியில் வெற்றி பெற்றவர் சபீனா யூசுப் என்ற உங்களுக்கு இந்த பேர் அது ஒரு டெம்பரரி விளைஞ்சுதானே. ஆனால் மௌத்துக்கு பின்னால் நிரந்தரமான பெயர் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இறைவனை நீங்கள் திருப்திப்படுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.